இன்னைக்கு நம்ம பேச போற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு கலையினுடைய வெற்றி எது, தோல்வி எது? ஒரு கலைஞனுடைய வெற்றி எது, தோல்வி எது? இப்ப கலைன்னு சொன்னா மேடையில பேசக்கூடியவங்களா இருக்கலாம், பாடக்கூடியவங்களா இருக்கலாம், நடனமாடக்கூடியவங்களா இருக்கலாம், இல்ல ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்றாங்களே அந்த மாதிரி பலகுரல் மன்னன், என்னவோ என்னவோ மேடைகள்ல வெற்றி எது தோல்வி எது அப்படின்னு பார்க்கும்போது கலைஞன் தன்னை மறந்து ஒரு நிகழ்ச்சியை கொடுக்கிறான், தோல்வி. அவன் தன்னை மறக்கவே கூடாது. அவன் மறக்க வைக்க வேண்டியது ரசிகர்கள் தங்களை மறந்து அப்படியே ஆழ்ந்து ஒரு புதிய உலகத்துல சஞ்சரிக்கிற மாதிரி ஒரு கலையை கொடுக்கணும். அது சினிமாவாக இருந்தாலும் சரி, நாடகமா இருந்தாலும் சரி, பாட்டா இருந்தாலும் சரி. இப்ப தன்னை மறந்தா என்ன ஆகும் கலைஞன்? ஒருத்தர் பாடுறாரு, பூபால ராகத்துல பாடுறாரு, அப்படியே லயிச்சு போய் முகாரில போய் முடிக்கிறாருன்னு வச்சுங்க. ஏன்னா அவர் தன்னை மறந்துட்டாரு, அது அவருடைய ஸ்கேல் அளவு தெரியல, மறந்துட்டார். அப்படி இன்னொருத்தர் பாருங்க, அப்படியே வசனம் பேசிக்கிட்டே மேடையினுடைய விளிம்புக்கு வந்து நிற்கிறாரு. அங்க அந்த டிராப்னு சொல்லுவாங்க, ஸ்கிரீனை விடுற அந்த இடம் நேரா மண்டையை பிளந்துரும். நடனம் ஆடிக்கிட்டு இருக்கிற பெண் தன்னை மறந்து ஆடுனா அந்த டைஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த சதுக்கத்தினுடைய விளிம்புல போய் விழுந்துட்டா என்ன பண்ணுவாங்க? கேலிக்குரியதா போயிடுமே. அப்ப எந்த சூழலிலும் கலைஞன் தன்னை மறப்பது வெற்றி ஆகாது. எப்பவுமே ட்ரெயின் வந்து ஆடி ஆடி போகும், உள்ள உட்காந்துருக்கவங்களுக்கு சொகுசா இருக்கும். எங்க தண்டவாளம் ஆடினா என்ன ஆகும்? அதுதான் அடிப்படையில உண்மை. இதுக்கு இது என்னுடைய கருத்து மட்டுமில்லை. இப்ப நாடகக்கலை அப்படின்னு ஒரு அற்புதமான, நான் இளம் வயதுல ரொம்ப சிறு வயதுல படித்தேன். அது ஔவை சண்முகம் அவர்கள் எழுதிய நாடகத்தினுடைய தந்தைன்னு கூட அவரை சொல்லலாம். அந்த அளவிற்கு பல கலைஞர்களை வளர்த்து விட்டவர். அவர் எழுதின நாடகக்கலை புத்தகத்துல எது வெற்றி எது தோல்வி ஒரு கலையில, அது நாடகத்தை சொல்றார். நான் நாடகத்தை சொன்னேன்னா இன்னைக்கு சினிமாவுக்கும் அது பொருந்தும். அது சக்க போடுற போடு போடுற படமா இருக்கலாம், மொக்க படமாகவும் இருக்கலாம். அது நம்ம இப்போ இப்போக்கி நம்ம அதை இப்போ ரிவ்யூ பார்க்குறோம், எங்கே பார்த்தாலும் சினிமாவை போட்டு யூடியூப்பை. ஆனால் அன்றைக்கு எழுதின அந்த நாடகக்கலை அப்படிங்கிற அந்த அந்த நூலில் அவர் குறிப்பிட்டது சினிமாவுக்கு, பாடகர்களுக்கு, பேசுகிறவர்களுக்கு, எல்லாருக்கும், நடனம் ஆடுகிறவர்களுக்கு எல்லாருக்கும் பொருந்தும் ஒரு விஷயத்தை நான் பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா நாடகக்கலை எத்தனை பேர் படிச்சீங்கன்னு எனக்கு தெரியாது. என்னுடைய விருப்பமாக தான் எதை எதை அதாவது தனக்கு தெரிந்ததை எல்லோருடையும் சொல்லி மகிழ்வதற்கு ஒரு வாய்ப்பு இந்த காணொலியை எனக்கு கொடுத்துருக்குன்னு நான் சந்தோஷப்படுறேன். ஒரு காட்சி அமைக்கிறார்.
அந்த காட்சி நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றார். ஒரு ஒரு நல்ல வசதி வாய்ப்பா வாழ்ந்த ஒருத்தர் ஏதோ ஒரு சிக்கல் ஏற்பட்டு தன் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு ஒரு தேயிலை தோட்டத்துல தேயிலை பறிக்கிற வேலையில இருக்கார். ஒரு காலத்துல பணக்காரராக குடும்ப குடுத்தனத்தோட இருந்தவர் இன்னைக்கு வந்து எல்லாமே இல்லை அவர்கிட்ட. அவர் ஒரு புலம்பெயர்ந்து ஒரு இடத்துல போய் தேயிலை பறிக்கிறார். அப்படி தேயிலை பறிக்கும் போது அவர் பாடிக்கிட்டே தான் சோக கதையை அழுதுகிட்டே கொஞ்சம் அப்படி பறிச்சு பின்னாடி போடுறாரு அந்த கூடையில. அப்ப அங்க கங்காணி, அந்த பழைய ஆள் சூப்பர்வைசர்னு சொன்ன கங்காணி, அவன் பார்த்துட்டு என்னடா இலைய பறிக்கிற இவ்வளவு மெல்லமா அப்படின்னு சொல்லிட்டு கையில இருந்த அந்த குச்சால, தார் குச்சால ஓங்கி ஒரு அடி அடிக்கிறான். மான ஒரு கத்துற. இந்த காட்சி நாடக காட்சி. அதை கீழே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ஊர் பெரியவர் ஐயா ஒருத்தர் தடதடன்னு மேடையில் ஏறிட்டார். காலில் இருக்க செருப்பை கழட்டி அந்த அடித்த கங்காணியை நாலு அடி. ஏண்டா அவரே எவ்வளவு வேதனையில வந்து எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறாரு, அவரை போய் இப்படி அடிக்கிறிய, மனசாட்சி இல்லை அப்படின்னு உடனே அந்த கங்காணியாக நடித்த ஒரு கண்ணீர் விட்டு சொன்னார், எத்தனையோ விருதுகளை நான் வாங்கியிருக்கிறேன், ஐயா கொடுத்த செருப்படி தான் பெரிய விருதுன்னார். இங்க யாரு மறந்தா அப்படின்னா ரசிகன் தன்னை மறந்தான். ரசிகனை மறக்குமாறு அங்க ஒரு கலையை கொடுத்தார் என்பதுதானே வெற்றி. இதைத்தான் நான் எப்போதும் சொல்லுவேன், ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான் அப்படின்னா தப்பு இல்லை. தன்னுடைய கவலைகளை துன்பத்தை எல்லாம் மறந்து கலையில் ஈடுபடுறான்னு தான் அர்த்தம். மேடைகள்ல தன்னை எப்போதுமே பேசுகிறவன் மறந்து கை தட்டுறாங்கிறதுக்காக குஷியில எதையாவது வார்த்தைகளை விட்டோம்னா அப்புறம் கோர்ட்டு கலையணும், பிரச்சனையில மாட்டிக்கணும். இன்னொரு இடத்த சொல்றேன். இப்போ இப்போ பாருங்க, இப்ப இப்போ வந்து ரசிகர் தன்னை மறந்ததை பத்தி சொன்னோம். கலைஞன் தன்னை மறந்தால் என்னவாகும்? உங்களுக்கு தெரியும் பக்த பிரகலாதா நாடகம். பக்த பிரகலாதா கிட்ட அவனுடைய தந்தை இரண்யன் அவர் கேட்கிறார், எங்கடா உன் கடவுள், ஏதோ என்ன இப்போ என் பேரை சொல்லாம நாராயணன் பேரை சொல்லிக்கிட்டு கிடக்கிறேன் அப்படின்னு கத்தி, எங்கடா இருக்கார் உன் கடவுள்னு. அவர் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார். உடனே இந்த தூண்ல இருப்பாரா அப்படின்னு சொல்லி உதைக்கிற மாதிரி ஒரு காட்சி. இது வந்து எல்லா பக்த பிரகலாத நாடகங்களையும் நடைபெறும். அப்போ வந்து தூணை பிளந்துக்கிட்டு நரசிம்ம அவதாரம் வெளிப்படும். கையிலெல்லாம் கூறு கூறா அது நகம் வச்சிருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உடுக்கு அடிப்பாங்க, பம்பு அடிப்பாங்க, சாம்பிராணி போடுவாங்க. அப்போ உள்ளபடியே சாமி வர்றதுங்கிற ஒரு சூழல் இருக்குல்ல, அந்த அந்த சூழல்ல இந்த உன் நரசிம்மன் தன்னை மறந்துட்டார். அந்த அந்த வர அவதாரமாக வந்தவர் தன்னை மறந்துட்டார். ரொம்ப ஈர்ப்பு அந்த கலையின் மேலே. அப்புறம் அந்த ப பம்பை உடுக்க எல்லாம் அடித்த உடனே சாமி வந்த மாதிரி என்ன பண்ணாரு, இரணியனை மடியில போட்டுட்டு உண்மையாகவே நகத்தால் பூர ஆரம்பிச்சிட்டார்.
அவர் கீறி என்னென்னமோ பண்ண உடனே உண்மையா இரணியன் தாங்க முடியாம, வலி தாங்க முடியாம கூட்டத்துல பூந்து ஓடுறாரு. நரசிம்மமும் பின்னாடி ஓடுது. அப்புறம் எல்லாரும் பிடிச்சி உட்கார வச்சு அதை அடக்கி கட்டுப்படுத்தி, இதுதான் கலையின் தோல்வி. இதை நான் ஏன் சொல்றேன்னா, தன்னை மறந்து நடிச்சாரு, தன்னை மறந்து பேசினாரு, தன்னை மறந்து பாடினாரு, இல்லவே இல்லை. நல்ல ஒரு கலைஞன், மேடை கலைஞனா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அது தன்னை மறப்பது அல்ல, தன்னுடைய ரசிகனை தன்னுடைய கலையால் கட்டி போடணும், ஒரு புதிய உலகத்துல சஞ்சரிக்க வைக்கணும். அந்த ஆற்றல் இருக்கு பாருங்க, அதுதான் கலை, கலையின் வெற்றி.